அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் போட்டு கொடுத்த கையெழுத்து. ஒரு முறை காமராஜர் கார் ரோட்டில் ஒரு டீ கடைக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தது. அப்போது காமராஜர் முதல்வராக இருந்த சமயம். அவரது காரை பார்த்த மக்கள் பலர் அந்த காரை சூழ்ந்து கொண்டனர். எதிரே ஒரு டீ கடை. அங்கு வேலை பார்க்கும் டீ கடை பையன் காமராஜரை பார்த்த மாத்திரத்தில் அவரிடம் ஆட்டோகிராஃப் வாங்க ஓடி வந்தான். அவனை அருகில் அழைத்த காமராஜர், கையெழுத்து வேண்டுமா? என்ன படிக்கிற? உனக்கு என்ன வயது இருக்கும் என்றெல்லாம் கேட்டார். டீ கடை பையன் சொன்னான், ஐயா எனக்கு வயது பன்னிரெண்டு, இல்லை இல்லை பதினைந்து, நான் வெளியூர், அவ்வளவா படிக்கல என்றான். காமராஜர் சிரித்து கொண்டே, ஓ, லேபர் இன்ஸ்பெக்டர் கேட்டால் வயது பதினைந்துன்னு சொல்ல சொல்லியிருக்காங்களா? எவ்வளவு சின்ன பையனாக இருக்க, உண்மையிலே உனக்கு வயது பதினைந்தா? இங்கே என்ன சம்பளம் தராங்க என்றெல்லாம் கேட்டார். ஐயா நான் குள்ளம், உண்மையில் எனக்கு வயது பதினைந்து தான். இங்கே எனக்கு சாப்பாடு போட்டு மாதம் பத்து ரூபாய் சம்பளம் தராங்க. அதில் எனது செலவு ஐந்து ரூபாய் போக மீதி ஐந்து ரூபாயை வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன் என்றான். உண்மையாவா சொல்கிற? அந்த சிறுவனின் கன்னத்தில் தட்டியபடி அவனது கையில் இருந்த காகிதத்தை வாங்கி கையெழுத்து போட்டு கொண்டிருந்தார். அந்த நேரம் எங்கிருந்தோ ஒரு போலீஸ்காரர் சிஎம் கார் நின்றிருப்பதை பார்த்து அவ்விடம் வந்து கூட்டத்தை விலக்கிவிட்டார். அந்த சிறுவனையும் உடன் அப்புறப்படுத்த அவன் மீது கை வைத்தார். அது கண்ட காமராஜர், விடப்பா அவனை விடு. ஆமா, நீ எங்கிருந்து முளைச்ச? நீ பார்த்து கொண்டு இருக்கும் வேலையை பார். எனக்கு இப்போது பந்தோபஸ்து எல்லாம் தேவையில்லை. பையனை விடு, நீ புறப்படு என்றார். உடனே போலீஸ்காரர் வந்த வழியே திரும்பி சென்றார். சிறுவனும் காமராஜரிடம் ஆட்டோகிராஃப் வாங்கி முகமலர சென்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் காமராஜரும் புறப்பட்டார். நன்றி, வணக்கம். தொடரும்.